கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதியின் அதிமுக வேட்பாளரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான செங்கோட்டையன் இருசக்கர வாகனத்தில் சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். எதிர்வரும் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தின் மேற்கொண்டு வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் நட்சத்திர வேட்பாளர் அமைச்சர் செங்கோட்டையன் தனது சொந்த ஊரான குள்ளம்பாளையத்தில் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை துவங்கினார். முக்கிய வீதிகள் வழியாகவும் வீடு வீடாகவும் வாக்கு சேகரிக்க சென்ற அமைச்சர் செங்கோட்டையனுக்கு ஆண்களும் பெண்களும் உற்சாக வரவேற்பளித்தனர். ஒவ்வொரு வீதியிலும் ஆர்த்தி எடுத்து வரவேற்பளித்த பெண்களிடமும் ஊர் பொதுமக்களிடமும் நடந்து சென்று வாக்குகளை கேட்டபடியே சென்றார். அப்பொழுது பிரச்சார வாகனம் செல்ல முடியாத பகுதிகளில் உடனடியாக வாகனத்திலிருந்து கீழே இறங்கி கட்சி தொண்டர்களின் இருசக்கர வாகனத்தில் பின்னால் அமர்ந்து பயணித்து அங்கு வாக்குகளை கேட்டபடி பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அதிக முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் பல துறைகளின் அமைச்சராகவும் இருந்த செங்கோட்டையன் எளிமையாக இருசக்கர வாகனத்தில் பரப்புரை மேற்கொண்டதை பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து ரசித்தனர்.
இனிய பெரியவர்களே, தாய்மார்களே, நண்பர்களே.